துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி அன்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு சமகிரகமாக இருக்கின்ற மங்களகாரகரான பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய செவ்வாயின் நிகழ்வு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை முன்னேற்றங்களை அதிக அளவில் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. இதுவரையில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த செவ்வாயால் பல்வேறு வகையான சிரமங்களை சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் மிக அருமையான மாறுதல்களை எளிதாக இனிதாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகி வந்து ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் இந்த செவ்வாயின் மாற்றம் காரணமாக பல பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் உண்டு. இந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிக்கவிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான திட்டமிட்ட அனைத்து காரியங்களில் நல்லபல அதிர்ஷ்ட காரிய வெற்றிகள் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் பலமாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர யோகம் கண்டிப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. செவ்வாய் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் செவ்வாயை நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் செவ்வாய் சகோதரகாரகன் உத்துவேககாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் என பல்வேறு விதங்களான பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இப்படி செவ்வாய் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதங்களில் செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த வல்லமை வாய்ந்த மிகச்சிறந்த கிரகமாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்திக் கொண்டு தன்னுடைய சுபபார்வைகளால் மிகவும் பலமாக ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ராசிக்கு பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார்.
செவ்வாய் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் எல்லாவிதமான விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகளை கண்டிப்பாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக செவ்வாய் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடைதாமதங்கள் சிரமங்களில்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான யோகங்கள் உள்ளது. மேலும் செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவ செலவுகள் குறையும் மறையும். மேலும் அஷ்டம பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் இந்த காலகட்டத்தில் வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக எளிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி உங்களுடைய பணத்தை சேமித்து வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதி செய்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் பகவான் பல்வேறு விதங்களான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் ராசிக்கு சமகிரகமாக செவ்வாயிருக்கின்றார். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் வீரியம் நிறைந்த முக்கிய பொறுப்புகளை மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பல பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட குரு தன்னுடைய சுபபார்வைகளால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களுக்கு வித்திடக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. எனவே பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றங்களை இல்லத்திலும் மற்ற விஷயங்களிலும் நிறைந்து இனிதாக பெறக்கூடிய விதத்தில் முன்னேற்றம் பெறுவதற்கான முதல் தர யோகங்கள் உண்டு.
மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மை நிறைந்த சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகியிருப்பதால் தன்னிகரற்ற விதத்தில் பல பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றங்களை உத்தியோகம் ரீதியாக நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தசாபுத்திகள் பலமாகிருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான நன்மைகள் நிறைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த காலகட்டம் தொழில்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட அதிக அளவிலான ஏற்றங்கள் நிறைந்ததாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலுக்காக நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நீங்கள் திட்டமிட்டதை விட தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை லாபங்களை எளிதில் பெறுவதற்கான சந்தர்ப்பங்களையும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தானாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் ஒன்றிய மாநில மத்திய அரசுகளின் பங்களிப்பும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையிலிருந்து அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த மாதிரியான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் பல நன்மைகள் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கும். பொதுவாழ்க்கை மற்றும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்தமட்டில் அரசியல் சார்ந்த முக்கியமான நிகழ்வுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பலம் பெற்றவராக செவ்வாய் கருதப்படுகிறார். அவர் மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய மனநிலையில் நல்ல தெளிவு கிடைக்கும். மேலும் பல முக்கியமான முடிவுகளை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் குரு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றிகரமாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி நிறைந்து கொடுக்கக்கூடியதாகவும் அனைத்து விஷயங்களை சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் விவசாயம் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். புதிய விளைநிலம் பண்ணை நிலம் வாங்குதல் மேலும் விவசாயம் சார்ந்த விஷயங்களை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு செயல்படுதல் போன்ற அனைத்தையும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் செவ்வாய். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் விவசாயம் ரீதியான பணிகளில் கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய யோகங்கள் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து இனிதாக கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.